ஓ ஒருத்தன்டா காமெடி பண்ணுறேன். சுகன்யா சின்னப்பன் சுகன்யா, உங்க பேர் சுகன்யாவா?
ஏப்பா சாகும்போது கூட பேராசூட் கேக்குறீங்களே, நியாயமா சொல்லுங்க.
நான் இல்லை தான் யாரா கேட்குறா சொன்னா நம்ம சொன்னதை கேட்க மாட்டேங்களேடா. எதுக்கு முத்து நான் ஜீ தமிழ் போனோம் போய் யாரை உன்னை கூட்டு போய் உட்கார வைக்குவாங்க? எப்பா முத்து சூர்யா எதுப்பா உன் பேரு? வந்துட்டான்டா அடுத்து கார்த்தி. ஏ கார்த்தி, என்ன ஒழுங்கா போடுற ஒரு கமெண்ட் அடுத்த கமெண்ட் ஏடாகூடமா போடுற, மரியாதையா போட்டுரு. Don't worry be happy. Try பண்றேன் அம்மா, ட்ரை பண்றேன் நான் கண்டிப்பா.
கார்த்தி கார்த்தி நீ நல்ல பையன்னு சொல்லிட்டேன், அப்புறம் திருப்பி பேட் கமெண்ட் பண்ணாத கார்த்தி.
அபின்னு ஏ அபியா அக்கா வணக்கம். ஜெயபாலன் தம்பி வணக்கம். கண்ட்ரோல் கார்த்தி அக்கான்னு சொல்லுடா.
அது சொல்லு
ஓ ஓ கண்டார பிரியா நீ போட்டுத. ஹாய் பூ என்னது ஐயோ டைம் பூதலிங்கம் ஹாய் பார்த்திபன். டைம் டைமா தூக்கம் வருது.
கார்த்தி, பிரியா இருக்கு மறந்துடாத.
ஆமா ஸ்ரீமதி சிஸ்டர் தெரிகிறது தெரிகிறது. என்னத்தான் இவங்கள எனக்கும் தெரியல ஸ்ரீமதி சிஸ்டர், சத்தியமா தெரியல. சரி இல்லை வலையில கொசு கடிச்சிச்சு. எல்லாம் என்னது நகை கடையில போய் தூங்குதுப்பா, பேங்க்ல தூங்கிட்டு இருக்கு பார்த்திபன். அது எப்போ எந்திரிச்சு வருதோ அப்போ கண்டிப்பாக போட்டுருவோம். போய் நல்ல விதமாக நல்ல வேலைக்கு போங்க சிஸ்டர். போய் இதை வேலைன்னு இது என்ன இது பார்த்திபன், இதெல்லாம் நியாயமா நீங்க பேசுறது?
என்னவா?
பிரியா கேட்கறது விட்டுருவோம், அவ்வளோதான். பிரியா கையில் இருக்கு இதுக்கு மேலே. கிறிஷ் உங்களுக்கு எதுக்குப்பா இந்த கமெண்ட் இந்த லைவ்ல வந்து போடுறீங்க? உங்க யாருப்பா கேட்டா? நான் போகிறேன் அக்கா, குட் நைட் ஸ்ரீமதி, பார்க்கலாம் நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். நானும் அவள் தான் க்ளோஸ் பண்ண போகிறேன். பாய் பாய்.
அடம் ட்ரை பண்ணுறேன்ப்பா. அதாம்மா லைவ்ல உள்ள அனைவருக்கும் thank you so much Murugan brother, தேங்க்யூப்பா. வந்துட்டு தம்பி வாப்பா வாப்பா, எங்கே போன? ரெண்டு மூணு நாளாக ஆளையே காணோம், நீ வரல. என் அன்பு நிறைந்த என் சொந்தங்கள் அனைவருக்கும் மாமா சேனல் அவர் சேனலுக்கு அவர் ப்ரொமோஷன் பண்ணிக்கிறார். தம்பி நாளைக்கு டைம் அப்போ ஸ்ரீமதி சிஸ்டர் நம்ம வந்து பதினோரு மணிக்கு மேலே நம்ம லைவ் இருக்கு, வந்துருங்க. அதான் நான் அப்படிலாம் இன்னொரு பண்ணலப்பா, நீ வேற ஏன்பா.
ஆண்டம்
ஆடம் ஆடம் தான். ஸ்டில் கூல். என்னது நம்ம பேரல வழி போட்ட அண்ணாச்சிக்கு கோவம் வந்துருச்சு டோய். இதுக்கப்புறம் வண்டி வண்டியா வாயில வரப்போகுது டோய். இவர் அவன் கிடக்கிற கம்முனாட்டி போட்டோம். சாப்பிட்டேன் தம்பி, நீ சாப்பிட்டியாப்பா?
இது ஒரு கமாண்ட் சொல்றாங்க.
ఒక్కొక్కసారి ఇట్ట, ఒక్కొక్కసారి బండిగా వస్తారు.
கட்டிங் சைஸ் வந்து படுத்தா.